ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் Astro KS IYENGAR அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எ எந் எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், வருஷ பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு, அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒசந்த நாளான புதன்கிழமை. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம். சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது சற்றேறக்குறைய முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆக்கக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள், ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி. இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது.
அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரக பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது, ஏப்ரல் மாதம் பிறக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது. ஆரம்பிக்கிறது குரோதி, அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம். இதில் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறார். மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார், ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலையை அடைகிறார். நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதுனத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார், மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்கார். அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ? ஏப்ரல் மாதம் மாறுறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம், கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது. அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலையும் இருப்பார். அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச விட்டு. அதே போல் குரு பகவான் அதிசாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும். கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார். அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார். ஆறாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார். இதை தவிர சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம், திருக்கணிதப்படி பார்க்கல. வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு, பட் வாக்கியப்படி கிடையாது. திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பெயர்றது. அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார், கோதண்ட ராகுவா இருக்கார். இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது. இப்ப இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், பரிகாரங்கள் என்னென்ன, எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். க வரக்கூடிய ஏப்ரல் வரையிலும் மனதளவில் டிப்ரெஷன் இருக்கும், பொருளாதாரத்தில் சற்று முடக்கம் இருக்கும், கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும், கடன் கொடுத்த காசும் வராது, வாங்கின காசையும் கொடுக்க முடியாது. எது வரையிலும் அப்படின்னாக்க வரக்கூடிய மே மாதம் வரலும். அப்புறம் என்ன சாமி மே மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகி போயிடும், இதுவே பழகிடும்ன்றீங்களா? அதெல்லாம் கிடையாது. தனக்காரனான குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு வரார். தனக்காரகன் வரும் பொழுது கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நாலு மாதம் கஷ்டப்பட போகிறீங்க. அஞ்சாவது மாதம் பிறக்கும் பொழுது குரு பகவான் மாறும் பொழுது, தனக்காரகன் மாறும் பொழுது அப்படியே பைப்பை திறந்த மாதிரி பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா? கொட்டும். பணத்தை பற்றி கவலைப்படணுமா? கவலைப்பட வேண்டாம். அப்போ கடந்த கால கஷ்டங்கள் அத்தனைக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அடுத்தது பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்க கடந்த காலகட்டங்களில் கேது பகவானானவர் நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்தில் இருந்து தாய்க்கு உடல்நலத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார். அதனால் ஹாஸ்பிட்டலைஸ்டு பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு.
அப்போ அந்த விரயங்கள் எப்போதுமே நமக்கு பொறுத்தளவுக்கு தாய் அப்படின்றது முக்கியமானவங்க. அதனால் அந்த கடந்த காலகட்டங்களில் அந்த செலவுகள் இருந்துச்சு. இது எத்தனை மாதமாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம், பன்னெண்டு நாள், பதினாறு மாதம், பன்னெண்டு டு இது பதினெட்டு மாதம். இந்த பதினெட்டு மாதத்தில் நாலு மாதம் கழிஞ்ச பிறகு, அதாகப்பட்டது ஏப்ரல் வந்த பிறகு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்குமா? ரிலீஃப் கிடைக்கும். தாயோடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பாக டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வந்துடுவாங்க. உடல் நலத்தினால மருத்துவ செலவுகள் செய்த செலவுகள் அத்தனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக குறையும். இதை தவிர மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்படியாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு கா காணி இடம் வாங்கியாவது ஒரு வீடு கட்டி சொந்த வீட்டில் இருக்கணும், இத்தனை நாள் குடியிருந்து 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 அவதிப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறைஞ்சபட்சம் ஒரு அபார்ட்மெண்ட்டாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் சூரிய பகவானோட வீட்டில் கேது பகவான் வருகிறார். அரசு வேலைகளுக்கு, அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், பழைய காலகட்டங்களில் கா காசானாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரேட் ஒன் கிரேட் டூ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டா உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க ஒம்போதாம் இடத்துல சனி பகவான். முன்னாடிலாம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்ட்டு. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு டிசம்பருக்கு அப்புறம் அஷ்டமத்து சனி விலகியாச்சு. இப்போ ஒம்போதில் சனி பகவான் இருக்கார். அவர் சனி பகவான் மட்டும் தனிச்சு இல்லை, அவர் கூட ராகு பகவானும் இருக்கிறார். ராகு பகவான் மாறக்கூடியது ஏப்ரலில் மாறுறாரு. ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. என்ன சாமி ஒன்பதாம் இடத்துல ரெண்டு பாவகிரகங்கள் இருக்கிறாங்க, அது எப்படி சாமி ஒன்பதாம் இடம் வலுப்பெறும்? ஒன்பதாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே இருக்காரு. மாறக்கூடிய கடந்த காலகட்டங்களில் கோதண்ட ராகுவா இருந்தவர் கர்மக்காரகனான சனி பகவானுடைய வேலையை செய்யணும். இந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் யோகர். அப்போ உங்களுக்கு தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு உழைச்சா சாப்பாடு கொடுப்பாரு, ஏமாத்தினா சாப்பாடு கொடுக்க மாட்டார், உழைச்சா முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அப்போ தொடர் உழைப்புகள் மூலியமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அடுத்தது தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, மேன்மையான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? மேன்மையான நிலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மிதுன ராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சில பல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சில காலகட்டங்களில் குரு பகவான் மாறுறவர் வக்ர நிலை அடைகிறாரு.
அதிசார நிலையை அடைகிறாரு. அப்படி அடையக்கூடிய காலகட்டங்களில் நமக்கும் நாட்டுக்கும் என்னென்ன நற்பலன்களும் என்னென்ன கெடுபலன்களும் கொடுப்பார் அப்படின்றத doctor Astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர்கள் படாத துன்பம் இல்லை. ஏன்னா கேது நாலாம் இடத்துலையும் இருந்து அவர்களுடைய தாயின் உடல்நிலையில் பிரச்சனைகளை கொடுத்தது. அது தவிர பார்த்தாலேயானால் கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்ததுனால மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் மிக கடின கடினமான நிலையாக இருந்தது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனசில் நிற்காத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருப்பார். மனசு வந்து பல்வேறு விஷயத்தில் சிதறி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல கேது வரார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். எதனால் ஏற்றம் அப்படின்னா, மூணாம் இடத்தில் மறைந்த ஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருந்தால் வந்து மிகப்பெரிய யோகம், ஆபோகலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த ஸ்தானங்கள் எல்லாம் வந்து அசுப கிரகங்கள் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் மூணாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருந்ததுன்னா உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்து அந்த முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இவ்வளோ நாளாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் மட்டும் இருந்தார். இப்போ ராகு பகவானும் சேர்ந்து இருக்கார். ராகுவுக்கு வீடு கொடுத்தவரும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சனியின் பார்வை வந்து மூன்றாம் இடத்துல உழருது. இதனால் என்ன ஆகும்னா உயிர்காரகத்துவம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு உண்டான இளைய சகோதரர்களோட சிறிது பேச்சுவார்த்தைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் பாட்டு பாடக்கூடியவர்கள், அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக், அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் பாடக்கூடியவர்கள், இந்த பேம்பு வச்சுட்டு இது பண்ணக்கூடியவர்கள், அது தவிர பார்த்தாலேயானால் ஆர்ட் டைரக்டர்ஸு, கம்யூனிகேஷன் இதில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் தொழில் செய்பவர்கள், அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அதை தவிர வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பேப்பர் சம்பந்தப்பட்ட எழுது எழுத்துப்பணி, அதை தவிர லைப்ரரி, அதை தவிர பேப்பர் சம்பந்தப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, இந்த மாதிரியான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு வர்றார். அஞ்சாம் மாதத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் அஞ்சாம் மாதத்தில் குரு உங்களுடைய ராசியில் வர்றதுனால மிகுந்த உடல் உழைப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, மண் மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதனால் மன அழுத்தம் இருக்கும் அப்படின்னா வேலை பளு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. அந்த வேலை பளுக்கு ஏற்ற பணவரவும் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். குழந்தை பிராப்தியும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால எல்லா விதமான போட்டித் தேர்வுலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிதாக வேலை மாற்றம், வேலையில் ஏற்றம், அதாவது ப்ரமோஷன், அதன் மூலியமாக வருவாய் அதிகரிப்பு, இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து சனி, அதாவது சனி ராகு இருக்கிற இடத்த வந்து குரு பார்க்கறதுனால சுப கிரகங்கள் சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, அதுவும் வந்து இந்த electrical, electronic engineering, mechanical engineering இந்த செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் சைடில் இருக்கிறவங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அள்ளி கொடுக்க போகிறார் சனி பகவான். இந்த சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறதுல ராகு பகவானும் சேர்ந்து அதற்குண்டான விஷயத்தை செய்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம இருக்க போகிறோமா இருக்க போகிறது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இருப்போமா இல்லையோன்ற ஒரு பெரிய பதட்டத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒளியான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து எந்த கோவிலுக்கு போய் எந்த ஒரு விஷயங்களை செய்தால் நல்லது அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் சக்தி சோம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக விரிவாகவும் ரெண்டு பேருமே சொன்னீங்க, தெளிவாக இருந்தது. இப்போது இவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து புதன் தான் அதிபதி. அப்போது த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவெண்காடு போய் வழிபட்டுட்டு வந்தால் இந்த வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் திருவெண்காடு போய் வழிபட்டுட்டு வரணும். இதை அவசியம் செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டால் புதன் வந்து உங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் குரு வந்து மாறினா உங்களுடைய ராசிக்கு வரப்போகிறார். அப்போ அந்த ராசி அதிபதியை வந்து புதன் வந்து குருவோட வீட்டில் இருக்கார், கு குரு வந்து உங்கள் வீட்டில் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடிய காலம். இந்த பரிவர்த்தனை யோகம் இருந்தாலும் ஏழாம் இடத்து பரிவர்த்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து பரிவர்த்தனைங்கிறது சிறப்பானது அல்ல. அதனால் கண்டிப்பாக திருவெண்காடு போய் வழிபட்டுட்டு வாங்க. இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு என்ன திசை நடக்கிறது, அந்த திசை யோகமான திசையா அப்படின்னு பாருங்கள். யோகமான திசையாக இருந்தால் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அந்த அந்த திசை வந்து யோகமாக இல்லை பா பாதகமாக இருக்குது அப்படிங்கிற போது அது என்ன கிரகம், அந்த திசையை நடத்தக்கூடிய கிரகம் என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்கு நவகிரகத்தில் போய் அந்த கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. அதனால் வந்து வரக்கூடிய விளைவுகள் வந்து நன் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுகளை செய்ய வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய doctor Astro K S Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். இப்போ பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கார்.
மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெற்றி எல்லாமே நிச்சயமாக இருக்கும். ஏன்னா தொழிலில் உண்டான அழுத்தம் காரணமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் கைகூடும். திருமண யோகம் வந்தாச்சு. குழந்தை பிராப்தி ஏற்படும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர பார்த்தேனால் திடீர் பண யோகங்கள் வரும். வெளிநாடு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.